என்னோட ஸ்வீட் ஹார்ட் ஆல்வேஸ் ஸ்ருதி.
ஐயோ அழுகுறாங்க, ஐயோ கேமரா இருந்தா எடுத்து வைங்களேன்.
பின்னால இருந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள நிறைய பண்ணி வச்சிருக்கேன். அப்ப அழுவாங்க பாரு. சாரோட இசையில நான் ஒரு லிரிக் ரைட்டரா வந்து எழுதியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப
வாவ், பாடலாசிரியர்
அந்த பாட்டை சார் பாடியிருக்காரு அப்படிங்கும் போது இதுக்கப்புறமேட்டு என் கார்ல எத்தனை தடவை அது ஓட போகுதுன்னு தெரியல சார். ஓகே, ஆக்சுவலாக வந்து நேற்று நைட்டு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க, இப்பவும் கூடவே இருங்க. ஸோ thanks, எல்லாம் வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று நைட் ஆக்சுவலாக ப்ரிப்பேர் பண்ணும்போது சரி நாளைக்கு வந்து என்ன பேசலாம், யூஸ்வலாக வந்து அப்படி ஒரு ப்ரிப்பரேஷனே இருக்காது. நான் பாட்டுக்கு ஜாலியாக அப்படியே காலைல குளிச்சு கிளம்பி தலை சீவிட்டு வந்துடுவேன், தோன்றது பேசிட்டு போயிடுவேன். பட் இங்கே வந்து கரெக்டாக பேசிடணும். ஏன்னா எப்பயுமே ஏதாவது உளறிடுவேன், ஜாலியாக ஏதாவது ஜோக் போட்டு போயிடுவேன். இப்போ சரியாக அட்ரஸ் பண்ணிடணும், எல்லாரையுமே கரெக்டாக பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ப்ரிப்பேர் பண்ணேன். பார்த்தா எல்லாருமே அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க போல. ஏன்னா எல்லாருக்குமே அது சிமிலராக அந்த விஷயம் இருக்குல்ல. நான் சொல்றது the one and only Yuvan sir. So ஏற்கனவே எல்லாருமே அவங்களுக்கு எவ்வளோ பர்சனல் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க சார். பட் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார். ஸோ இந்த சோஷியல் மீடியாவில் சின்னதாக ஏதாவது நமக்கு பிடிச்ச ஒரு நபரை பற்றி குட்டியாக வந்தால் கூட ஒரு மாதிரி கோவம் வரும் இல்லை சார். அந்த அளவுக்கு பர்சனல். யாராவது ஏதாவது சொல்லும்போது திரும்ப போய் கமெண்ட்ல நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. நான் பக்கத்தில் இருக்கவங்களை நிறைய டச் பண்ணி என்ன இப்படி சொல்றாங்க, எது இப்படி, அவர் தங்க தலைவன் வேற ரகம். ஸோ அப்படி ஒரு லவ் இருக்கும் எனக்கு எப்பவுமே. I think நான் ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது துள்ளாத மனமும் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு சார். ஸோ அப்போ வந்து அதில் இருக்க பாடல்கள் எல்லாரும் எல்லா பாட்டுமே வந்து துள்ளுவதில்லைமே, சாரி சார் அதான் சொல்லல சார், எப்படியாவது வளரிடுவேன்ட்டு இந்த வளரிட்டேன் சார். எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது துள்ளுவதோ இளமை ரிலீஸ் ஆயிருந்தது. அதுல இருந்த பாடல்கள் எல்லாமே ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ அப்போ வந்து எங்கேயாவது பாட்டு ஓடிச்சுன்னா நின்று கேட்டுட்டு போவோம். ஏன்னா என் வீட்டில் வந்து டேப் ரெக்கார்டரோ இல்லை டிவியோ அந்த டைம்லலாம் கிடையாது. ஸோ என்னோட கசின் வீட்டில் தான் இருக்கும். அந்த ஆடியோ கேசட்டை வாங்கிட்டு போய் அங்கே கேட்பேன். அப்படியே கட் பண்ணால் ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் மன்மதன் ரிலீஸ் ஆச்சு. அப்போவும் பாட்டை வந்து வெளியில் கேட்டிருப்போம். அப்போ வீட்டுக்கு டிவியில் வந்துருச்சு. ஸோ மியூசிக் சேனலில் வரும், அப்போ நின்று பார்த்துட்டு இருப்போம். ஸோ அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும் அந்த மியூசிக் எல்லாமே. ஸோ ஆடியோ கேசட்லேருந்து சிடியாக மாறும்போது கம்ப்யூட்டரில் வந்து எம்பி த்ரீ பிளேயர் இருக்கும். அதில் வந்து பிளேலிஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணி கேட்கலாம்.
வின்னாம்ப்.
எஸ், வின் ஆம்பில் வந்து நம்ம கிரியேட் பண்ணி கேட்கலாம். அப்படி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் கேட்கணுன்றதுக்காக கிரியேட் பண்ண பிளேலிஸ்ட் வந்து யுவன் சார் தான். ஸோ எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது மியூசிக் டைரக்டர் யாருன்னெலாம் தெரியாது, மியூசிக் பிடிக்கும் கேட்க ஆரம்பித்தோம். ஒரு டென்த் படிக்கும்போது யார் இந்த பாட்டை போட்டது அப்படின்னு தெரிஞ்சு கேட்க ஆரம்பித்தோம். ஸோ அங்கேருந்து அப்படியே ட்ராவல் ஆகி வந்துட்டே இருந்தால் அந்த ஸ்டேஜ்லலாம் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பாட்டு போடுவாங்கல்ல. ஸோ அந்த பாட்டில் சாரோட மியூசிக்கில் வந்து தனுஷ் சார் வந்து ஸ்லீவ்லெஸ்ஸில் ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருப்பாரு. அதை பார்த்துட்டு இதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் சாரோட பாட்டுக்கு நெருப்பு கூத்தடி பாட்டு கூத்தடிக்குது பாட்டு வந்து டான்ஸ் ஆடினது. அங்கேருந்து சன் மியூசிக்கில் வந்து ஷோ ஹோஸ்ட் பண்ணும்போது என்கிட்ட கேட்டாங்க, எல்லா விஜேஸ்க்கும் தனித்தனி இன்ட்ரோ வீடியோ பண்ணாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது எனக்கு ஒரு இன்ட்ரோ வீடியோ பண்ணாங்க சார். உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில, நேரில் பார்க்கும்போது சொல்லலை, நான் இப்படி இங்கே நின்று தான் இதை சொல்லணும் அப்படின்னு ஒரு ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணி வச்சிருந்தேன் சார். ஸோ அதனால ஸோ சன் மியூசிக்கில் வந்து எல்லா விஜே எல்லா ஆங்கருக்கும் வந்து தனித்தனியாக வீடியோ பண்ணும்போது எனக்கு ஒரு வீடியோ பண்ணாங்க. அப்போ சேனலில் வந்து செம்ம மாசா பயங்கரமாக ஒன்று பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. பட் அந்த ஷூட்டில் என்ன ஆச்சுன்னா, போட்டில் முன்னாடி நின்று போயிட்டு இருக்கும்போது இந்த போட்டை லைட்டாக திருப்பிட்டாங்க சார், தண்ணிக்குள்ளார விழுந்துட்டேன். சரி ஓகே செம்ம மாசா பண்ணணும்னு நினச்சிங்க, பட் காமெடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக் என்ன, இதுக்கு என்ன பாட்டு போடலாம் அப்படின்னு கேட்டாங்க. நிறைய மாசான மியூசிக்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. பட் எனக்கு ஸ்பெஷலாக என்ன தோணுச்சுன்னா, அப்படி ஒரு மாஸ் இன்ட்ரோலாம் வேணாம், இது அங்கே ஆக்சுவலாக என்ன நடந்ததோ அது வீடியோவில் ரிப்ளிகா ஆகணும், அந்த மாதிரி ஃபன்னாகவே இதை ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாஸ் ஹீரோஸ்க்கு பயங்கர மாஸாக போட்டிருந்தீங்க சார். ஆனால் சென்னை டுவெண்ட்டி எயிட்ல வந்து ஜெய்க்கு வந்து ஒரு மியூசிக் போட்டிருப்பீங்க. அந்த மியூசிக் அந்த மியூசிக் எப்படி இருக்கும்னா, பயங்கர மாசம் ஆரம்பிச்சு போய் ஜெய் பாத்ரூம்ல உட்காந்து அழுகிற மாதிரி காமெடியா முடிஞ்சிருக்கும். எனக்கு அந்த பாட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி என்னோட விஜே ஐடியோட மியூசிக் வந்து ஹே வாராண்டா பாட்டு தான் போட்டிருந்தோம். ஸோ எனக்கு அவ்வளோ பர்சனல் யுவன் சார்.
பிரதர் ரொம்ப நாள் அந்த பாட்டு இவருக்கு போட்டதுனே நினைச்சிட்டு இருந்தேன் பிரதர்.
நிறைய காலேஜ்ல இப்பயுமே நான் காலேஜ் ஸ்டேஜ் ஏறும்போது ஹே வாராண்டா தான் சார் போடுறாங்க.
நிறைய பேர்
ஸோ அப்படி யாருக்கோ போட்ட பாட்டை எனக்கா ஓன் பண்ணிக்கிட்டது போய் இப்போ எனக்கே எனக்குன்னு என் தலைவன் மியூசிக் பண்ணியிருக்காப்புல.
ஆஹா,
ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியாது, but by the bottom of heart ரொம்ப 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 ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறேன் sweetheart பண்ணதுக்காக. So thank you so much once again sir. From the day one அந்த நெரேஷனில் ஆரம்பித்து இப்போ வரையுமே ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக நிறைய இடத்துல நானும் சுனித்தும் ஃபீல் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சார். And
நான் இதெல்லாம் பார்த்துருக்கேனே, உங்க கால் வரும், ரெண்டு பேரும் இப்படி வச்சுக்கிட்டு யுவன் சார் கால் பண்றாரு நமக்கு அப்படின்ட்டு எடுக்கவே மாட்டாங்க. மாத்தி மாத்தி.
yes, so sweetheart வந்து மார்ச் ஃபோர்டீன்த் தேட்டரில் வருது. ஒரு romantic drama, the complete Yuvan சாரோட மியூசிக்கை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா மார்ச் ஃபோர்டீன் தேட்டரில் வந்து எல்லாரும் படம் பாருங்கள். அண்ட் sweetheart ஆரம்பிச்சதை தான் சுனித் சொன்ன மாதிரி ஜோ பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து கேட்டுட்டு நெக்ஸ்ட் இதுதான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அதில் ஒரு நம்பிக்கை, ஒரு ட்ரஸ்ட் இருந்திருக்கும் சுனித் மேலே, அது முழுக்க முழுக்க காப்பாற்றிருக்கான். ஸோ அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து நிறைய இருக்கும், எல்லாருக்குமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க. பட் நான் ரொம்ப க்ளோஸாக சுனித் கூட இருந்ததுனால நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பர்சனலாக இருந்தது. I never forget that. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துட்டு இருக்கும்போது அண்ணன் ரொம்ப டைம் ஆகுதுன்னே, நான் எங்கள் வீட்டில் வந்து ஃபாரினில் வேலைக்கு போகலான்னு சொல்லி சொல்கிறாங்கண்ணே, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கும்போது நான் எப்பயுமே சும்மா ஜாலியாக டக்குன்னு ஏதாவது சொல்லிடுவேன், ஜோக்காக சொல்கிற மாதிரி. அப்படி நான் சொன்ன உடனே டக்குன்னு ஃபாரின் போக சொல்கிறாங்கன்னா போடா போயிட்டு வந்து படம் பண்ணலாம் அப்படின்னு உடனேயும் அந்த ஒரு செகண்ட் சுனித்துக்கு கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாதிரி அப்படி அமைதியாக உட்காந்தான். டே ஐ டிடன்ட் மீன் தட்ரா, நான் மீன் பண்ணி சொல்ல, போயிட்டு வா, நம்ம பண்ண தானே போகிறோம் அப்படின்னு தான் சென்ஸ் பண்ணேன். அப்படின்னா அதுலேருந்து I think எனக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து சுனித் கொஞ்ச நேரம் பேசவே இல்லை. Because he loves cinema ரொம்ப. ஸோ அது ஏதோ ஜோக்காக சொன்னேன். ஆனால் பட் நான் சீரியஸாக சொன்னது, இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னது. அது நடக்கும்போது அன்னைக்கு ஒரு பெயின் இருந்திருக்கும்ல, நமக்கு கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்ற இது. எவ்ரி அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து அதை கோ த்ரூ பண்ணுவாங்க. பட் அது எல்லாத்துக்குமே பே ஆஃப் எங்கே இருக்குது அப்படின்னா மார்ச் ஃபோர்டீன் தேட்டரில் இருக்குது. So wishing you all the very best Sunith. So assistant director Sunith turned writer and director. So ரொம்ப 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 பெருமையாக நான் சொல்லிப்பேன், ஹீஸ் my பாய் அப்படின்னு சொல்லிட்டு. செட்டில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் ஹீஸ் my பாய் அப்படின்ட்டு. Love you so much and thank you so much for sweetheart. Thanks. ஏன்னா தைரியமாக போட்டான் ரியோராஜ் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்டைலாக வந்து பயங்கரமாக ஹேர் கீர்லாம் பண்ணி பயங்கரமாக க்ரூம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே யோசிப்பாப்புல. அந்த படத்தில் ரொம்ப அழகாக நிறைய பேர் சொன்னாங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன், அழகாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. தேங்க்ஸ்டா, கேட்கும்போது ஜாலியாக இருக்கு. Okay, and yes Desingh Periyasamy sir, Ilan brother, பொன்ராமண்ணா, so sir, so Suresh sir, so வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஆமாம் சார், உண்மையிலேயே போஸ்டர் ரெஃபரன்ஸ்க்கு நாங்கள் வந்து கண்ணும் கண்ணும் கொள்ளை எடுத்தால் தான் பார்த்தோம். அண்ட் படத்தில் பியார் பிரேமா காதல் சம்மந்தமாக நிறைய இருக்கும், நீங்கள் பாருங்க. ஓகே, செந்தில் சார், படம் பார்த்தோன்னையுமே கால் பண்ணி இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு விஷ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. From there நாங்கள் நம்பிட்டு இருப்போம் நம்ம படம் நல்லா இருக்கு நல்லா வருது அப்படின்னு நம்ம நிறைய நம்புவோம். ஸோ அதை வந்து வெளியிலிருந்து யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டு இந்த படம் சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கணும்ல சார். அந்த confident five star Senthil sir தான் கொடுத்தது. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நல்லா இருக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கூட சேர்ந்து எங்கள் படத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And technical team, S Balaji Subramaniam brother, I think இதுவரை நான் ஒர்க் பண்ண படங்களே ரொம்ப ரிச்சான ஃப்ரேம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்வீட் ஹார்ட் தான். ஸோ நிறைய பேச மாட்டாப்ல, ஐ மீன் எங்ககிட்ட. ஸோ டே ஒன்லேருந்து ஸ்வினித் கூட வந்து நிறைய க்ளோஸாக அவர் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். ஐ மீன் உனக்கு தெரியும் பழனிசாமி, நம்ம ஒரு மாதிரி ஜாலியாக ஒரு மாதிரி எல்லாம் ஒன்றாவே அப்படியே இருப்போம். அவர் வந்து ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப சின்சியராக இருப்பார். ஐ மீன் அந்த கேமரா அந்த லென்ஸ் கிட்ட போயிட்டாருன்னா ரொம்ப சின்சியராக அந்த ஒர்க்லேயே இருப்பாப்புல. ஸோ அந்த லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் கிட்ட ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்சு பையன் சேர்ந்தான்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் எங்களோட டிஓபி. ஸோ ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட ஒர்க்கும் வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது தெரியும். Thank you brother sweet ஹார்ட்டில் வந்து ஜாயின் பண்ணதுக்கு. அண்ட் தமிழரசன், சிவா பிரதர், ஸ்ரீதேவி, ஸோ எல்லாருக்குமே என்னோட thanks. எல்லாருக்கும் தனித்தனியாக நான் அப்புறமேட்டு thanks சொல்கிறேன். பட் எல்லாரோட மொத்த ஒர்க்கும் நீங்கள் படத்தில் பார்க்கும்போது தெரியும் எப்படி பண்ணியிருக்காங்க, எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. அண்ட் sweetheart வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படமாக, ரொம்ப ரசித்து பார்க்கக்கூடிய படமாக இருக்கும். ஸோ அதனால எல்லாரும் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். இதெல்லாம் ஐ மீன் இப்போ ஸ்வினித், ஜோ, அடுத்து பண்ண போகிற ஆண் பாவம், இது எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணமாக ஒருத்தர் இருப்பார்ல. ஸோ அவர் யாரு அப்படின்னா கார்த்திக் வேணுகோபாலன், என்னோட முதல் படத்தோட இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் அவர்கள். ஸோ அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். நீங்க எனக்கு ஒரு படம் கொடுக்கல பிரதர், நாலு படம் கொடுத்துருக்கீங்க. Okay, please brother, please come on to the stage. நான் ரொம்ப டைம் எடுக்க முடியும், டக்கு டக்கு முடிச்சிருவோம். அண்ட் எஸ், எனக்கு இது நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு ஆசையாக இருந்தது. பிரதர் எங்கே போறீங்க? எஸ், ஹரிஹரன் ராம் என்னோட ஜோ படத்தோட டைரக்டர்.
மாறு வேஷத்துல வந்திருக்காரு.
எஸ், இப்ப ஸ்வீட் ஹார்ட்டோட director Srineth on to the stage please. And அடுத்து ஆல்ரெடி உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆண் பாவம் பொல்லாதது திரைப்படத்தின் இயக்குனர் கலையரசன் தங்கவேல். ஸோ இந்த ஃபோட்டோ எனக்கு வேணும்னு ஆசையாக இருந்தது, இப்படி ஒன்றா நிற்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்தது. ஸோ அதுக்காக தான் I call them on to the stage. Thank you brother. அடுத்து பிடி சார்ல இருந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் யாருன்னு சொல்லுங்க. பிடி சார்ல இருந்த அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் யார் யாருன்னு சொல்லிருங்க பிரதர்.
அடுத்த செட்டு படத்துக்கு.
ஃபர்ஸ்ட் படத்தோட டீம் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானே இப்படி ஒரு ஃபோட்டோ இருக்குன்னு பார்க்குறப்ப எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அதே மாதிரி சொன்ன மாதிரி இங்கே அந்த writer and director Svinith S சுகுமார்னு பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஸ்வினித்தை பற்றி தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் அந்த பேரை பார்க்குறப்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அது அப்படி ஒரு ஒரு வைப் அவர் அவர் அப்படி ஒன்று கொடுப்பாரு அவர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. Thank you thank you thank you.
And dude Vicky கிளம்பிட்டாரு. Okay, அவர் எனக்கு படம் பண்ணல சார், அவர் நயன்தாரா மேம் பண்ணியிருக்காரு. Okay, so this is so personal. And இது எல்லாத்தோடையும் சேர்த்து எங்களோட sweetheart Yuvan sir please come on to the stage. Yes, and இந்த படத்துல கூட நடிச்ச எல்லாருமே ரொம்ப ஃபன்னாக அந்த செட்டை வச்சிருந்தாங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், அந்த ஒரு செட்டு, because இது இது சினிமா, நம்ம படம் எடுக்கிறோம், படம் எடுக்கிறத யாருக்கு எடுக்கிறோம்னா ஆடியன்ஸ்க்கு எடுக்கிறோம். ஸோ அப்போ அங்கே இருக்கும்போது அந்த செட்டில் எல்லாருமே ஹாப்பியாக ஒர்க் பண்ணும் அப்படின்றது வந்து நான் ரொம்ப கேட்டுப்பேன். அந்த செட்டில் திட்டுறது, சத்தம் போடுறது, ஒரு மாதிரி அந்த அட்மாஸ்பியரை வந்து அன்கம்ஃபர்டபுள் ஆக்குறது, இது எதுவுமே எனக்கு செட் ஆகாது. ஸோ அந்த செட் அவ்வளோ ஹாப்பியாக ஜாலியாக போனதுக்கு காரணம் என்னுடன் நடித்த நடிகர் நடிகைகள். ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னோட thanks, அந்த செட்டை வந்து எப்போவுமே வைபாக ஹாப்பியாக வச்சிருந்ததுக்கு. அண்ட் ரெடின் கிங்ஸ்லி அண்ணா மிகப்பெரிய கதாபாத்திரங்கள் ஏற்று நடத்திட்டு இருக்கீங்க. இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரமா பண்ணியிருக்காரு. என்னன்னு நான் சொல்லலை, அவர் ஒரு பிராண்ட் அம்பாசிடரா வந்திருக்காரு.
அது என்ன பிராண்டு அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் தேட்டரில் வந்து பாருங்க. என்னால் இங்கே எல்லாத்தையும் ரிவீல் பண்ண முடியாது. ஸோ ஒரு மாடலாக வந்து நீங்கள் ரெடின் கிங்ஸ்லி என்னென்ன பார்க்கலாம். And Gopika first audition video பார்க்கும்போதே அவங்க செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, இவங்க இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஐ மீன் அவன் சொன்ன வார்த்தையை நீங்கள் படத்தில் காப்பாற்றிருந்தீங்க. படம் பார்க்கும்போது உங்களுக்கு நம்ம சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்க அந்த கேரக்டரை. Manu is very special for you, I know that. So all the very best உங்களுக்கு. மலையாளத்துலேருந்து யார் இங்கே வந்தாலுமே ரொம்ப பெரிய மனசோட வந்து தமிழ் சினிமா வந்து அவங்களை அக்செப்ட் பண்ணிக்கும். So all the very best to you. Okay, Arunachalam social மீடியாலேருந்து ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக நம்மளால அந்த ஃபேமை வந்து கெயின் பண்ணிக்க முடியும். நம்ம சின்னதாக ஏதாவது ஏதாவது குட்டி குட்டியாக என்ன பண்ணாலுமே நம்மளால ஈஸியாக அந்த ஃபேமை கெயின் பண்ணிட முடியும். பட் அது turn out to the art அப்படின்னு வரும்போது அதை அதை ஆர்ட்டாக கன்வெர்ட் பண்ணி நம்ம அதுக்கு டெடிக்கேட்டடாக உழைச்சோம் அப்படின்னா அது என்னவா ஆகும் அப்படின்றதுக்கு அருணாச்சலம் ஒரு பெரிய example. All the very best you Arunachalam. So ஒரு ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், ஒரு நல்ல காமெடியன் தமிழ் சினிமாவுக்கு. So very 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 happy for you. All the very best. And Suresh Chakravarthy sir, love you love you so much. As as I always said that, I mean I love you. இந்த படத்தில் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கோம், இரவு பகலாக உங்களை நடிக்க வச்சு. ஸோ எல்லாத்துலேயுமே ரொம்ப ஸ்வீட்டாக கோஆப்ரேட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. And Rithu செம்ம க்யூட்டாக பண்ணியிருப்பாங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், நம்ம வீட்டில் ஒரு விஷ குழந்தை இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. So all the best Rithu. And Renji Panicker sir, இங்கே நாங்கள் உங்களை மிஸ் பண்ணுறோம். மீன் அவர் அவருக்கு ஷூட் இருக்கிறனால வர முடியல. ஸோ அவரோட கதாபாத்திரமும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ ஓவரால் த படமாகவே உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரசிக்கும்படியாக ரொம்ப சின்னதாக குட்டியாக ஓரமாக ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இந்த படம் பேசியிருக்கு. அண்டு எனக்கு இது மட்டும் ஒரு மாதிரி எப்படி வருஷப்படுத்தி சொல்கிறது அப்படின்னு தெரில. சாரோட மியூசிக் வந்து எனக்கு ரொம்ப பர்சனல், சாரே வந்து ரொம்ப பர்சனல் அப்படின்னு சொன்னேன்ல. ஸோ எனக்கு வந்து ஒரு படம் பண்ணும்போது முன்னாடி ஒரு ஆசை இருந்தது, வெளியே சொல்லிக்காமல் இருந்தேன். எனக்கு இந்த லிரிக் எழுதணும், பாட்டு எழுதணும் அப்படின்லாம் இருந்தது. சாரோட இசையில் நான் ஒரு லிரிக் ரைட்டராக வந்து எழுதியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப
வாவ், பாடலாசிரியர்.
எஸ். ஸோ அதுவும் இந்த படத்தில் நடந்ததுன்னு நினைக்கும் போது I feel thankful to you sir. Mean thank you so much அந்த வாய்ப்பும் எனக்கு கொடுத்ததுக்கு. ஏன்னா உங்களோட இசைக்கு எழுதுறது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஸோ அது எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது sir. And love you so much sir.
உண்மை உண்மையை சொல்லிருங்க Rio, அது நீங்க எழுதுனதுன்னு தான் முதல்ல அனுப்புனீங்களா அவருக்கு?
Yes,
இல்ல இல்ல கேட்கிறேன் கேட்கிறேன் நான் கேட்டுட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்னோட லிரிக் இன்ஸ் இல்லை ஒரு லிரிக் ரைட்டர் இன்ஸ்பிரேஷனாக நான் உங்களை பார்க்கும்போது நீங்கள் உங்களோட இப்படி இப்படி
ஐயோ, பாடலாசிரியர் Rio அவர்களுக்கு அரங்கம் நிறைந்திருக்கு.
இல்லை அது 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 ஏன்னா நான் அனுப்பிட்டேன், சுனித்துக்கு அனுப்பிட்டேன். அவர் சார் என்ன ரியாக்ட் பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. சுனித் வந்து ஃபோன் பண்ணி அவர் லிரிக் ஓகே சொல்லிட்டாருனே, ஃபர்ஸ்ட் வெர்ஷனே ஓகே சொல்லிட்டாருனே அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷம், என்ன வாட் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அப்புறம் கேட்கும்போது சுனித் என்னடா சொன்னாரு, நான் தான் எழுதுனேன், என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டேன். நம்ம தான் அல்பத்தனமாக கேட்டுருவோமே. ஸோ அப்படி கேட்டோடனையும் இப்படி பார்த்துட்டே இருந்திருக்காரு, படிச்சுட்டே இருந்திருக்காரு. சுனித் வந்து சார் அது Rio தான் எழுதியிருக்காரு அப்படின்னு. கவிஞர் ஆ அப்புறம் என்ன சொன்னாரு? இல்ல அவ்வளவுதான் நான் சொன்னேன். அவ்வளவுதான் சொன்னாரா, சரி சரி ஓகே ஓகே. அண்ட் ரொம்ப முக்கியமா அதுக்கப்புறம் அந்த பாட்டை சார் பாடியிருக்காரு அப்படிங்கும்போது இதுக்கப்புறமேட்டு என் கார்ல எத்தனை தடவை அது ஓட போகுதுன்னு தெரியல சார். ஓகே, ஸோ இது எல்லாமே நடக்கிறதுக்கு நம்ம ஒரு வேலை பார்த்துருப்போம், நம்ம ஒரு ஓட்டம் ஓடி இருப்போம். சுனித் சொன்ன மாதிரி தான் நம்ம ஆசைப்படுற விஷயத்துக்காக நம்ம ட்ராவல் பண்ணுறது கஷ்டப்படுறது வேற, பட் நம்மளோட அம்மா அப்பாவும் வேற. பட் பார்ட்னர், நம்மளோட லைஃப் பார்ட்னர் வந்து எல்லா விஷயத்துலையும் கூட துணையாக நிற்கும்போது அது ஒரு தனி ஃபீல் அது. ஸோ என்னோட எல்லா ஸ்ட்ரகிள்லையும், என்னோட எல்லா ஐ மீன் என்னோட எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லையும் எப்போவுமே சிரிச்ச முகமாக ஹாப்பியாக அந்த வீட்டு கதவை திறக்கும் போது வீட்டுக்குள்ளே இருக்கவங்க ஹாப்பியாக இருந்துட்டாங்க அப்படின்னா நம்ம எங்கே போனாலுமே நம்மளால ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ அவங்களும் ஹாப்பியாக இருந்து என்னை எப்பயும் ஹாப்பியாக வச்சிருக்க my love Shruti, I love you so much. Yes, எல்லார்ட்டையும் கேட்ட மாதிரி என்னோட sweetheart always Shruti, love you so much.
ஐயோ அழுகுறாங்க, ஐயோ கேமரா இருந்தா எடுத்து வைங்களேன். ஓகே,
இப்போ என்ன இருக்குது, படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள நிறைய பண்ணி வச்சிருக்கேன், அப்ப அழுவாங்க பாரு.
ஸ்ருதியை அளவிட்ட Rio.
Okay, so thank you so much. வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இங்க இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே என்னோட என்னோட லவ், thank you எப்பவுமே என் கூட இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு. நான் சொன்ன மாதிரி அந்த எல்லா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லையும் ஸ்ருதி என் கூட எப்பவுமே இருந்துகிட்டே இருப்பாங்க. அண்டு இவங்க எல்லாருமே என்னோட என்னோட எப்படி சொல்றது, அங்கே இவங்களோட இருக்கும்போது நான் டவுனை ஃபீல் பண்ணவே முடியாது. தேல் ஆல்வேஸ் என்னை ஹோல்ட் பண்ணி என்னை மேலே தூக்கிட்டே இருக்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Love you. இப்போ ஒரு நாலு டேரக்டர்ஸ் இங்கே நின்னோம். மீன் கார்த்தி பிரதர், அவரோட அசிஸ்டன்ட் டேரக்டர் மூணு பேர் நின்னோம். அந்த மாதிரி இன்னுமே நிறைய பேர் என்னோட டீம்ல இருந்து என்னோட பாய்ஸோட ஒன்றா இங்கே நிற்கணும்னு நானே மேனிஃபெஸ்ட் பண்ணிடுறேன். Okay, thank you so much. வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Thank you thank you Palaniswami. And நீங்கள் அப்படியே இருங்க, நம்ம அவரையும் மேலே கூப்பிட்டுருவோம். ஸோ அவருக்கு அவருடைய பேச்சுக்காக தான் எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். It's time to welcome the one and only Yuvan sir on to the stage of Sweetheart. Yes.
Actually இந்த படம் எப்படி நடந்ததுன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ப்ரொமோ ஒன்று விட்டோம்ல, அதில் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, படம் முடிஞ்சிடும் அந்த மாதிரி தான் நடந்தது. நான் ஜோக்கே சொல்லலை, சீரியஸாக தான் சொல்கிறேன். எனக்கு நான் பட்லர் டூர் போயிட்டு அப்படியே இருக்கிறேன், திடீர்னு வந்து படம் முடிஞ்சிச்சு. அப்படியா, ஓகே, பார்த்தா படம் நல்லா இருக்கு, வாவ் படம் சூப்பராக இருக்கே.
அங்கே தான் ஓகே எனக்கு ஒரு சின்ன பூஸ்டே வருது. ஓகே நல்லா இருக்கு, அப்போ இதை வந்து மியூசிக்லாம் நம்ம இது பண்ணிக்கலாம் இது பண்ணி சொல்லிட்டு அப்புறம் ஒரு ஒரு சாங் ஒன்று ஆட் பண்ணோம் எக்ஸ்ட்ரா. ஒரு I think ரெண்டு சாங்கா டூ சாங்ஸ் ஆட் பண்ணோம். ஸோ இப்படி ஒன்று ஒன்றா ஃபிட் பண்ணி ஃபிட் பண்ணி இன்னைக்கு it became Sweetheart. Obviously it is his dream. So he made he made I mean this come true. So so இந்த மாதிரி நிறைய பேருக்கு நான் வந்து என்ன சொல்கிறது, குட் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு ஒன்று கொடுக்கணும் அப்படின்றது என்னோட ஒன் ஆஃப் my dream அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோட டீம் இதில் ஒர்க் பண்ணது I think Yuvan ரெக்கார்ட்ஸில் வினோத், ஸ்ரீநாத் அண்ட் சின்னசாமி, அப்புறம் இவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. So thank you so much.
Sir நீங்கள் வந்துட்டு ஸ்வீட் ஹார்ட்ல
நான் நீங்கள் நீங்கள் பேசி அதை தயவு செஞ்சு பேசி கண்டென்ட் வாங்காதீங்க.
ப்ளீஸ் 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 நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்களுக்கு ரெண்டு வரி ஏதாவது பாட்டு.
இல்லை, அது ஷோவில் கான்சர்ட்டில் தானே இது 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 ஆடியோ லான்ச் கரெக்டாக பாட சொல்கிறாரு பாருங்க.
Yes sir, yes sir.
என்ன எஸ் சார், நீ தான் கேட்டு வாங்கி
அவர் என்ன சொன்னார்னே எனக்கு கேட்கலப்பா. என்ன கேட்ட சார்?
ஒரு ரெண்டு வரி பாட சொன்னேன், அது கான்சர்ட்ல தான் அப்படின்னு.
அது பண்ணலாம்.
கான்சர்ட்டில் கான்சர்ட்
இசைமழை நனைய தயாரா?
இதில் ஏதாவது நான் யாராவது மென்ஷன் பண்ண இது மிஸ் பண்ணியிருந்தேன்னா சாரி, மறந்துருப்பேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
சூப்பர் சார், கண் கலங்கி நிக்கிறாப்ல பிரதர். அங்க பாருங்க, கண்ணுல தண்ணி.
இல்ல இல்ல, சும்மா இருப்பா நீ வேற.
ஏ எங்க பாரு அழுதுட்ட வந்துருச்சு. ஒழுங்கா தம்ப்நெயில் கொடுத்துருக்க பாரு. ஒரே ஒரு தடவை இப்படி பண்ணு, ஒரு தடவை பண்ணுப்பா இப்படி
வந்துச்சுப்பா, அதான் ஒரு மாதிரி கட்டுப்படுத்தி நீங்க அமைதியா.
போப்பா. சரி okay, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் sir.
Thank you sir, thank you so much sir. Yes
And ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு உங்க வாயாலே சொல்லிட்டீங்க. ஸோ பதினாலாம் தேதிக்காக எல்லாருமே வெயிட் பண்ணுறோமே.
And Jayaprakash, I think he he was working with Yuvan Records.
yes
So he brought this இந்த டீமை உள்ளே வந்து கதை கேட்க வச்சிருந்தாரு I think at the start time. So அவருக்கும் என்னுடைய நன்றி.
Super J P,
yes so J P தான் வந்து ஃபுல்லாக இதை ஸ்டார்ட் பண்ணது டு the end வரையும் J P was there. So love you J P. I mean the whole I mean இது எல்லாமே ஆரம்பித்து நடந்ததுக்கு காரணம் ஜெயபிரகாஷ். ஸோ லவ் யூடா தம்பி. Thank you, thanks for everything J P.
super. And yes J P love யூடா, நானும் சொல்லிட்டேன்டா. அண்ட் கேட்பா வெளியில் வந்து நீங்கள் ஒன்று கூட சொல்லல இதை பற்றி. ஸோ மொத்த இப்போ சார் இங்கே இருக்கும்போது
அண்ட் உங்களுக்கு bro thank you, thank you so much.
thank you.
Thank you,
நானும் கேட்டிருப்பேன் மெசேஜில் உங்களுக்கு.
<laughs> thank you.
Thank you thank you.